கிட்ட வர மாதிரி டப்புன்னு கட் பண்ணு, டப்புன்னு கட் பண்ணு, கட் பண்ணு, கட் பண்ணு.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வந்து இப்போ வாட்டார் தான் வந்திருக்கிறேன். இது எங்கள் பெரிய மாமா வீட்டு ஸ்கூட்டி. இந்த ஸ்கூட்டி ஓட்டி ஒரு வருஷம் ஆயிட்டு. அங்கே எங்கள் கீதாக்கா மன்னார்குடியில் இருக்கிறாங்க, எங்கள் காலனியில். அவங்களோட ஸ்கூட்டியை இப்போ சேர்த்து வாங்கி வாங்கி அங்கனக்குள்ளே மூவ் பண்ணிட்டு நிறுத்திடுவேன். இப்போ ஓட்டி பார்த்துடலாம். ஸ்கூட்டி ஓட்டுறதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இருங்க இருங்க.
ரொம்ப பஸ் எதுவும் வருதான்னு பார்த்தீங்களா? போய் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா டப்புன்னு நான் கிராஸ் பண்ணுறப்ப ராலி எதுவும் வந்துட்டு என்ன பண்ணுறது? முன்னாடி இங்கே முன்னாடி வா பாப்பா. நானும் என் பையனும் போகிறோம்.
தூக்கி வச்சுக்க, தூக்கி வச்சுக்க. இங்கே என்னது வருது வருது பறக்குது வந்து வருது பறக்குது. கொஞ்சம் தூக்கி வச்சுக்க. அப்படியே திரும்ப திரும்ப திரும்ப. ஆ அப்படியே அப்படியே.
இங்கே பாருங்க, ஒரு வருஷம் பிறகு நேற்றே வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க, என்னக்கா செக்காய் செக்காய் பேசுறீங்கன்னு. என் குரல் வந்து சரியில்லை, தொண்டை கம்மனால தான் அப்படி பேச முடியலை. அவ்வளோதான். இப்போ ஸ்கூட்டி ஓட்டியாச்சு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு வருஷத்துக்கு பிறகு வந்து ஓட்டிருக்கிறேன். இருந்தாலும் அந்த பதட்டம் பயம் எதுவுமே கிடையாது. கேப்பு இது எங்கள் பெரிய பையன். இது வந்து பார்த்திங்கன்னா என் பெரிய குழந்தை பையன் ரித்திக் ரோஷன் பேர். ஏன்னா நான் ஒரு வாட்டி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தேன், சுற்றி நீங்கள் பயப்படாமல் ஓட்டுங்க, சைக்கிள் மாதிரி தான் சொன்னால் ஏறி உட்காந்து சல்லுன்னு போயிட்டேன். இப்போ மறுபடியும் வந்து இன்றைக்கி நானும் ரித்தியும் தான் போயிட்டு வந்தோம். அந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
எங்க?